ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு சபரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரி வந்து ஃபஸ்ட்டு ரன் அவர் அப் ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அதை விட மு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது திவ்யா கணேஷ் வந்து டைட்டில் வின் பண்ணதா. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச திவ்யா வந்து ஒரு டிசர்விங்கான பர்சன், ஒரு குட் சோல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, திவ்யா மாதிரி ஒரு பொண்ணை பார்க்க முடியாது. அவ அவங்க கிட்ட இருக்கிற எல்லா குவாலிட்டிஸுமே சுப்பீரியராக இருக்கும். அவங்க பேச்சு ரொம்ப போல்டாக, ஸ்ட்ரைட்டாக, நேர்மையாக இருப்பாங்க. எனக்கு அவங்க கிட்ட பிடிச்சதே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷை அவ்வளோ பெருமையாக பேசியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அரோரா வந்து அரோரா பற்றி நான் ஒரே வார்த்தை தான் சொல்லணும். அரோரா மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு மகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து கேட்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே பிக் பாஸ்குள்ளே வர்றதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. எல்லாருக்குமே ஃபேம் கிடைக்கணும், இல்லை இதன் இதுக்கப்புறமேலு நமக்கு ப்ராஜெக்ட்ஸ் வந்து அசைன் ஆகணும், அந்த மாதிரி ஒரு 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 பிளானோட தான் உள்ளே வருவோம். ஆனால் தன்னுடைய நேமை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளே வந்த ஒரே ஆள் வந்து அது அரோரா தான். அதனாலேயே அரோரா மேலே எனக்கு மரியாதை ஜாஸ்தி. அவகிட்ட ஏகப்பட்ட டேலண்ட்ஸ் இருக்குது. அவள் ஏன் அதெல்லாம் இன்னும் வெளியில் கொண்டுட்டு வரல, அதனா அதெல்லாம் அவள் எக்ஸ்போஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நல்லா பாட்டு எழுதுவா அரோரா, நல்லா பாட்டு எழுதுவா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இங்கே தெரியாது. நல்லா கவனித்து பார்த்தீங்களா தெரியும். அந்த கார் டாஸ்கில் கூட திவ்யா கணேஷ் வாய்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்குற அந்த ஒரே விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கார் டாஸ்கில் நீங்கள் ஏன் விஜய் பார்வதி கிட்ட எந்த விஷயமும் பேசலை, அகெயின்ஸ்டாக எதுவும் கேட்கல அப்படின்னா, நான் கேட்டால் அது வேறு மாதிரி போயிருக்கும். Because அது அந்த ஒரு சண்டையாக போயிருக்கும். ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் பண்ணின தப்பு ஒரு கில்ட்டில் தான். ஏன்னா ரெண்டு பேரும் போகும்போதே சாரி கேட்டுட்டு போனாங்க. நான் அப்பயே வந்து கன்வின்ஸ் ஆகிட்டேன். அதுக்கு மேலே இந்த இதை இந்த பிரச்சனையை வளர்த்துற அளவுக்கு இது ஒன்றுமே கிடையாது. Because சாண்ட்ராவும் தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் ஒரு சாரி கேட்ட அப்புறமேல இந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிருச்சு, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, என் அம்மாவுக்கு வந்து திவ்யா கணேஷ்னா ரொம்ப பிடிக்கும். என் அம்மா, என் சிஸ்டர், என் ஃபேமிலி மொத்தத்துக்குமே திவ்யா கணேஷ் ரொம்ப பிடிக்கும். அது அவங்க வந்து அந்த ஃபேமிலி டாஸ்கில் சொல்லியிருப்பாங்க, நல்லா கவனிச்சு பார்த்துருந்தீங்களா தெரியும். கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப உரிமையாக கூப்பிட்டுருப்பாங்க. அப்போது வந்து கண்டிப்பாக வரோம்மா, இந்த பிக் பாஸ் முடிஞ்ச அப்புறமேல் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியாக உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு பர்சனலாக திவ்யாவை ரொம்ப பிடிக்கும். திவ்யாவோட ஒவ்வொரு இதையும் வந்து அவங்க ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு அவங்கக்கிட்டேயே சொல்லியிருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சபரி சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து எனக்கு எந்த ப்ராஜெக்ட்ஸும் அசைன் ஆகலை, நான் அசைன் ஆனால் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீங்கள் வந்து அந்த ஒரு டாஸ்க்ல வந்து ச- இந்த மாதிரி விஜே பார்வதியை கண்ணில் அடிச்சிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இட்ஸ் இது வந்து இது இங்கே பாருங்கள், இது ஒரு கேம் தான். கேமில் என்ன வேணாலும் நடக்கும். நான் ஒரு பையங்கிறதுனால கொஞ்சம் ஃபோர்ஸாக அடிச்சிட்டேன். அதனால அவங்களுக்கு அந்த இது வேற எந்த இன்டென்ஷனும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அங்கே இருக்கிற எல்லா கண்டஸ்டண்ட்டுமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னும் டச்சில் தான் இருக்கிறோம். ஸோ வந்து இதில் ஜெயிச்சவங்க தான் லைஃப்பில் பெரிய ஆள் ஆகுவாங்க, எலிமினேட் எவிக்ட் ஆனவங்களுக்கு லைஃப் கிடையாது அப்படிலாம் கிடையாது. அவங்கவுங்களுடைய குட் சோலை பொறுத்து அவங்கவுங்களோட லைஃப் வந்து செட்டில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்க உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.